சிங்கப்பூரில் உள்ள இஸ்லாமியர் ஒருவர் மயிலாடுதுறையில் உள்ள இந்து நண்பருக்கு அவசர தேவைக்காக பணம் அனுப்பியுள்ள நிலையில் மதத்தை காரணம் காட்டி வெஸ்டர்ன் யூனியன் சேவை மைய ஊழியர்கள் அந்த பணத்தை எடுக்க மறுப்பு தெரிவித்துள்ளனர். சமூக நல்லிணக்கம் பேணும் இந்தியாவில் இத்தகைய பிரிவினையை உண்டாக்கும் வகையிலான தடையை சம்பந்தப்பட்ட நிறுவனம் உடனடியாக நீக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட நபர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இந்து மதத்தைச் சேர்ந்தவர் தனது மதத்தைச் சேர்ந்த வெளிநாட்டு நபரிடம் இருந்துதான் பணம் பெற முடியும் என வெஸ்டர்ன் யூனியன் சேவை மையம் கூறுவது எந்த வகையில் நியாயம் என்பதே இந்த நபரின் ஆதங்கம். மயிலாடுதுறையைச் சேர்ந்தவர் வெற்றிவேந்தன். இவரது நண்பர் அமானுல்லா அராஃபத் என்பவர் சிங்கப்பூரில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் நண்பன் வெற்றிவேந்தனுக்கு அவசர தேவைக்காக அமானுல்லா அராஃபத் இந்திய மதிப்பில் ரூபாய் முப்பதாயிரத்தை வெஸ்டர்ன் யூனியன் நிறுவனம் வாயிலாக அனுப்பியிருக்கிறார். இந்த பணத்தை பெறுவதற்காக முத்துவக்கீல் சாலையில் உள்ள வெஸ்டர்ன் யூனியன் சேவை மையத்திற்கு சென்றிருக்கிறார் வெற்றிவேந்தன். ஆனால் அங்குள்ள ஊழியர்கள் பணம் எடுக்க மறுப்பு தெரிவித்ததோடு அதற்காக அவர்கள் கூறிய காரணம் வெற்றிவேந்தனை அதிர வைத்தது.
அவங்க சொல்கிறது தான் இது. ஆர்பிஐ ரூல்ஸ் படி ஒரு இந்து வந்து ஒரு முஸ்லீமுக்கு பணம் அனுப்ப முடியாது, ஒரு முஸ்லீம் வந்து இந்துக்கு பணம் அனுப்ப முடியாது. இல்லைன்னா அங்கேருந்து ஒரு இந்துவை அனுப்ப சொல்லுங்க, அப்போ தான் உங்களுக்கு பணம் தர முடியும்னு சொல்லி எனக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
வெஸ்டர்ன் யூனியன் சேவையில் இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்தவர் இந்து மதத்தைச் சேர்ந்தவருக்கு பணம் அனுப்ப முடியாது என்றும் அதையும் மீறி அனுப்பினால் அந்த பணத்தை எடுக்க முடியாது என்றும் கூறியுள்ளனர். மேலும் சிங்கப்பூரில் உள்ள இந்து மதத்தைச் சேர்ந்த வேறு நபர் மூலமாக பணத்தை அனுப்பி வைத்தாலோ அல்லது இந்தியாவில் உள்ள ஒரு இஸ்லாமியருக்கு பணத்தை அனுப்பினாலோ தடையின்றி பெற்றுக்கொள்ளலாம் எனவும் கூறியுள்ளனர்.
வெஸ்டர்ன் யூனியனில், அதாவது இந்தியாவில் உள்ள ஆர்பிஐ ரூல்ஸ் படி அவங்க சொல்கிறது தான் இது. ஆர்பிஐ ரூல்ஸ் படி ஒரு இந்து வந்து ஒரு முஸ்லீமுக்கு பணம் அனுப்ப முடியாது, ஒரு முஸ்லீம் வந்து இந்துக்கு பணம் அனுப்ப முடியாது. அராஃபத்துங்கிற நேமில் இருக்கக்கூடிய அந்த அனுப்பியிருக்கிறதுனால வெற்றிவேந்தன் வந்து அந்த பணத்தை எடுத்துக்க முடியாது. நீங்கள் வேணால் வேற ஒரு முஸ்லீம் நேமுக்கு அனுப்ப சொல்லுங்கள், இல்லைன்னா அங்கேருந்து ஒரு இந்துவை அனுப்ப சொல்லுங்கள், அப்போ தான் உங்களுக்கு பணம் தர முடியும்னு சொல்லி எனக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
வேறு எந்த மணி எக்ஸ்சேஞ்சிலும் இல்லாத வகையில் ஒரு மதத்தைச் சேர்ந்தவர் மாற்று மதத்தினருக்கு பணம் அனுப்ப முடியாது என்ற வெஸ்டர்ன் யூனியன் ஊழியர்களின் பதிலால் அதிர்ச்சி அடைந்த வெற்றிவேந்தன், சாதி மதம் பார்க்காமல் சகோதரத்துவத்துடன் வாழும் இந்தியாவில் ஒரு இந்து இந்து மதத்தைச் சேர்ந்தவருக்குத்தான் பணம் கொடுத்து உதவ வேண்டும் என கூறுவது நியாயமா என கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
நான் அந்த பணத்தை நம்பி இப்போ நான் வந்தேன். இது வந்து ஒரு தவறான விஷயமா இருக்குது. ஒரு நம்ம வந்து எல்லா மதத்துக்கும் ஒரு சமமான ஒரு நாடாக இருக்கக்கூடிய இதில் வந்து ஒரு இந்து வந்து ஒரு முஸ்லீமுக்கு பணம் கொடுக்கக்கூடாது, இல்லை ஒரு முஸ்லீம் வந்து இந்துக்கு பணம் அனுப்பக்கூடாதுங்கிறது எந்த விதத்தில் ஒரு நியாயமாக இருக்கும்? ரெண்டு பேருக்குள்ளே வந்து எந்த உறவு முறையுமே இருக்கக்கூடாதா? இது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்?
மேலும் சமூக நல்லிணக்கம் பேணும் இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் இத்தகைய பிரிவினையை உண்டாக்கும் வகையிலான தடையை சம்பந்தப்பட்ட நிறுவனம் உடனடியாக நீக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்.
இது வந்து ஒரு ஒரு சமத்தமான ஒரு சமத்துவமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு உதாரணமே கிடையாது. இதை உடனடியாக சரி செஞ்சு யார் யாருக்குமா பணம் அனுப்பலாம், சட்டப்பூர்வமாக அனுப்பக்கூடியதில் எப்படி ஒரு முஸ்லீமும் இந்துன்னு நேமை வச்சு அவங்களோட கேரக்டரையோ இல்லை மற்ற விஷயத்தில் எப்படி அதை வந்து அவங்க முடிவு பண்ணுறாங்கன்னு தெரியல. இதை உடனே சரி செய்யணும்.
இது ஒருபுறம் இருக்க, வெளிநாட்டு மாற்று மதத்தவர்கள் இந்தியாவில் உள்ள மாற்று மதத்தவர்களுக்கு பண பரிமாற்றம் செய்து கொள்ளக்கூடாதா? ஆர்பிஐயில் அப்படி ஏதாவது ரூல்ஸ் உள்ளதா? ஒருவேளை அப்படி ரூல்ஸ் இருந்தால் அதற்கான காரணம் என்ன என பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக செய்தியாளர் செல்லப்பா.